பிரபாகரனுடைய தாயாருடைய உடம்பு சிதையிலே பற்றி எரிகிற பொழுது அதிலே கொண்டு வந்து மூன்று நாய்களை சுட்டு கொண்டு வந்து போட்டார்கள். இதைவிட கொடுமை ஒன்று இருக்க முடியாது. அவன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள நகரத்தை சொல்கிறான். ஆனால் சேனல் போர் பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே கடலுக்கு அப்பாலே இருந்த தமிழர்களின் நகரம்தான் காவிரி பூம்பட்டினம் என்று கிருஷ்ணமூர்த்தி எழுதினார். அப்படிப்பட்ட தமிழினம் இன்றைக்கு நீதி கேட்டு பிச்சை எடுக்கிற நிலைமையிலே உலகத்திலே இருக்கிறது. நான் எந்த அரசியலிலும் கலந்து கொள்ளாத இளைஞர்களை கரம் கூப்பி கேட்கிறேன், நீங்கள் may பதினேழு இயக்கத்தை ஆதரியுங்கள். may பதினேழு இயக்கத்துக்கு ஆதரவு கொடுங்கள், அதிலே உறுப்பினராக சேருங்கள். கதிர் வெடித்து பிழம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முழுமிகு நிலப்பரப்பின் முதற்பரப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் முன்தோன்றி மூத்த தமிழுக்கு என்னுடைய தலைவணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு தேரடி தேடலில் ஒரு காலத்திலே மூண்டெழுந்த உணர்ச்சியை இன்றைக்கு இந்த கூட்டத்திலே பார்க்கிறேன். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கே வந்து பேசினேன். ஒரு இரண்டரை மணி நேரம் பேச முடிந்தது. அன்றைக்கும் திருமுருகன் காந்தி வந்திருந்தார். அதற்கு பிறகு எனக்கு உடல் நலம் இல்லை என்றாலும், பேச முடியாத அளவுக்கு வாய்க்குள்ளே கொப்புளங்கள் வந்திருந்தாலும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதை விட நமக்கு வேற என்ன கடமை இருக்கிறது என்பதனாலே அவர் அழைத்தவுடன் நான் வருகிறேன் என்றேன். இங்கே நான் அழைத்து கொண்டு வந்து உட்கார வைத்த சிவாஜி லிங்கம் ஈழத் தமிழர்களுக்காக எண்ணற்ற துன்பங்களை ஏற்றவர், சிறைப்பட்டவர். நாளை அவர் இலங்கைக்கு போக போகிறார். ஒருவேளை கைது செய்யப்படலாம் கொழும்பிலேயே. ஒருவேளை அவர் மீது பயங்கரவாத தடை சட்டத்தை போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய அவர் சிறுநீரக பாதிப்பினாலே அவர் இதற்காக சிகிச்சை செய்வதற்கும் இங்கே வந்தார். இங்கே உலகம் இதுவரை கண்டும் கேட்டுமிராத வீரத்தை நிலைநாட்டிய விடுதலை புலிகளினுடைய ஒப்பற்ற தலைவர், உலக வரலாற்றில் தனக்கென்று ஒரு இடத்தை தேடிக்கொண்டு தமிழர் என்றால் யார் என்ற உணர்ச்சியை உருவாக்கி கொடுத்த நம்முடைய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய தந்தை வேலுப்பிள்ளையும் தாயார் பார்வதி அம்மையாரும் அவர்கள் முசிறியிலே வைத்தியம் செய்து கொண்டிருந்த பொழுது வாரம் ஒரு முறை அடைக்கலம் என்னை அழைத்துக் கொண்டு போவார். அவர்களை பார்ப்பதற்கு அழைத்துக் கொண்டு போவார். என் மகன் திருமணத்திற்கு அவர்கள் இருவருமே வந்தார்கள். அதற்கு பிறகு பார்வதி அம்மாளுக்கு மிகவும் உடல் நலம் கெட்டுவிட்டது. அங்கே வெளிநாட்டிலே இருந்து இங்கே கொண்டு வந்து இங்கே உள்ள ஒரு உயர் ஆஸ்பத்திரியிலே சிகிச்சை பெற வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து நானும் அண்ணன் பழ நெடுமாறன் அவர்களும் சிவாஜிலிங்கத்தை தொடர்பு கொண்டு பார்வதி அம்மாள் வந்து விட்டார்கள். விமான நிலையத்தில் விமானம் வந்து இறங்கிவிட்டது. நாங்கள் அந்த விமான நிலையத்திற்கு உள்ளே போவதற்கு சீட்டுக்கள், அனுமதி சீட்டுக்கள் பெற்றிருந்த காரணத்தால் போலீசாரால் எங்களை தடுக்க முடியவில்லை. நானும் நெடுமாறன் அவர்களும் இன்னும் சில தோழர்களும் உள்ளே சென்றோம். எல்லா பயணிகளும் வந்துவிட்டார்கள், பார்வதி அம்மாள் வரவில்லை. என்ன காரணம் என்று கேட்டேன். அவர்களை இந்த பூமியிலேயே கால் வைக்க கூடாது, வந்த இடத்திற்கே திருப்பி அனுப்ப வேண்டும் என்று அரசு முடிவெடுத்து விட்டது என்று சொன்னார்கள். நான் அங்கேயே கண்ணீர் விட்டு கதறி கடுமையாக நிந்தனை செய்தேன் இந்த அதிகார வர்க்கத்திற்கு. அந்த அம்மையார் பார்வதி அம்மையார் இந்த மண்ணிலே கால் வைக்காமலே திரும்ப சென்றார். அவர் சிங்கப்பூருக்கும் மலேயாவுக்கும் செல்கிற போது நம்முடைய சிவாஜிலிங்கம் அவர்கள் அவர்களை அழைத்து கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு போனார்கள். யாழ்ப்பாணத்து மருத்தகத்திலே பார்வதி அம்மாள் சிகிச்சை பெற்றார்கள். அங்குள்ள தமிழ் டாக்டர்கள் சிகிச்சை தந்தார்கள். அப்படி இருந்தும் அவர்களை மரணம் சூழ்ந்து கொண்டது. ஒரு பதினோரு மணி இருக்கும் ஒரு நாள் காலை, நானும் தோழர்களும் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியிலே இருக்கிறோம். சிவாஜிலிங்கம் பேசுகிறார், இலங்கையிலிருந்து பேசுகிறார் என்றார்கள். நான் உடனே என்ன சிவாஜி என்று கேட்டேன். அம்மா இறந்துட்டாங்க, பார்வதி அம்மா இறந்துட்டாங்க, இப்ப எங்க வச்சிருக்கீங்க? நாங்கள் பத்திரமா தான் வச்சிருக்கிறோம், அடக்கம் செய்யணும், அது நாளை மறுநாள் அடக்கம் செய்யணும்னு நினைக்கிறோம். அதற்கு முன்னாலே இங்கே இருக்கிற கூட்டத்திற்கு கேட்கிற வகையிலே என்னுடைய செல்போன் அதிலேயே நீங்க பேசுங்க, மைக் வச்சிருக்கிறோம், எல்லா மக்களும் தமிழ் மக்களும் இங்கே கூடியிருக்கிறவர்கள் கேட்பார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அந்த பார்வதி அம்மாளுடைய உடலுக்கு எரியூட்டப்பட்டது. அந்த பழக்க அந்த பாரம்பரிய மரபு வழி அடக்கம் செய்யப்பட்டது. பார்வதி அம்மாளினுடைய உடல், நம் தலைவனை பத்து மாதம் வயிற்றிலே சுமந்த உடல் பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அப்பொழுது சிங்கள இராணுவத்தினர் மூன்று தெருநாய்களை சுட்டு அந்த தெருநாய்களின் பிரேதங்களை கொண்டு வந்து அந்த நெருப்பிலே போட்டார்கள். உலகிலே எங்கேயாவது இப்படி கேள்விப்பட்டதுண்டா?
பிரபாகரனுடைய தாயாருடைய உடம்பு சிதையிலே பற்றி எரிகிற பொழுது அதிலே கொண்டு வந்து மூன்று நாய்களை சுட்டுக் கொண்டு வந்து போட்டார்கள். இதைவிட கொடுமை ஒன்று இருக்க முடியாது. அப்படிப்பட்ட கொடுமையை இங்கே எடுத்து சொல்வதற்கு அவர் அங்கே இருந்தே அலைபேசியிலே என்னை பேச சொன்னார். நான் பேசினேன். அங்கு ஒலி பொறுக்கி வைக்கப்பட்டிருந்தது, என் பேச்சு ஒலிபரப்பானது. அதற்கு பிறகு சில நாட்களில் வேலுப்பிள்ளையும் தவறிவிட்டார், அவரும் இந்த மண்ணை விட்டு போய்விட்டார் என்று சொன்னார். அப்பொழுதும் அவர் என்னிடத்திலே அந்த சுடுகாட்டிலே வைக்கிற பொழுது பேசுவதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தார். அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அங்கே அமைதியாக அமர்ந்திருந்தார். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். அவர்தான் துணிந்து பொது வாக்கெடுப்பு தான் இதற்கு ஒரே தீர்வு என்று எல்லா இடங்களிலும் சொன்னார். பதிமூணாவது திருத்தத்தை நம்பாதீர்கள், அது ஊர் உலகத்தை ஏமாற்றுகின்ற திருத்தம். அது ராஜீவ்காந்தி காலத்திலே போடப்பட்ட அந்த கட்டாய ஒப்பந்தத்திலே பதிமூணாவது திருத்தமும் வரும் என்று சொன்னார்களே, அது ஒரு காலம் வரப்போவதில்லை. அந்த பதிமூணாவது திருத்தத்துக்கு கூட இந்திய அரசு இன்றைக்கு குரல் கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் அவர் கட்டி எழுப்பினார். இருபத்தெட்டு பேரோடு அந்த வன்னிக்காட்டுக்குள்ளே சென்ற என் தலைவன் நூறு பேரை திரட்டினார். இருநூறு பேரானார்கள். அவருடைய முக்கிய தளபதிகளில் ஒருவரான அன்பு தமிழ்நாட்டு பொறுப்பாளராக இருந்த போது என்னிடம் சொன்னார், நாங்கள்லாம் பட்டி கிடந்தோம், தலைவரும் பட்டி கிடந்தாரு. ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் கஞ்சி, அதான் எங்க சாப்பாடு. அதில் ஒரு உப்புக்கல் யாருக்கும் கிடைக்காது, ஒரு உப்புக்கல் கிடைச்சா அந்த கஞ்சியில போட்டுக்கலாம். அப்படி இருந்தோம் கன்னிவெடிகளை தயாரிப்பதற்கும் இந்திய இராணுவத்தை எதிர்ப்பதற்கும் கட்டுக்கட்டாக தலையிலே அந்த வெடிபொருட்களை தயாரிப்பதற்குரிய பொருட்களை பக்கத்து கிராமங்களிலே இருந்த அந்த காட்டுக்குள்ளே வந்து தலைவரிடத்திலே ஒப்படைத்தார்கள். நான் கூட நினைத்தேன், அந்த அன்பு சொன்னான், ஒரு லட்சம் படை வீரர்கள் நம்மை சுற்றி நிற்கிறார்கள், நாம் ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கிறோம், நல்லா சாப்பிட்டு சண்டை போட்டு சாகலாமே, நம்ம தலைவர் எதுக்கு அவரும் பட்டி கிடந்து நம்மளையும் பட்டி போட்டு அவர் இந்த ஆயுதங்களை தயாரிக்க ஆரம்பிக்கிறார் என்று முதலில் நினைத்தோம். பிறகுதான் தெரிந்து கொண்டோம், உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இதுவரை பிறந்ததில்லை என்பதை அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டோம். அங்கே கண்ணிவெடிகளை அவர்களே தயாரித்து அவர்களுக்கு ஆயுத சாலையிலிருந்து அனுப்புவதற்கு எந்த நாடும் தயாராக இல்லை. உலகத்திலே இதுவரை நடைபெற்ற புரட்சிகள் அது வியட்நாமிலே நடந்திருந்தாலும் சரி, கியூபாவிலே நடந்திருந்தாலும் சரி, சோவியத் ரஷ்யாவிலே நடந்திருந்தாலும் சரி, காங்கோவிலே நடந்திருந்தாலும் சரி, வேறு நாடுகள் உதவி செய்தன, புரட்சி செய்தவர்களுக்கு ஆயுதங்கள் தந்தன. ஆனால் தமிழனுக்கு யாரும் கொடுப்பதற்கில்லை. இங்கே முத்துக்குமாரை போன்றவர்கள் பத்தொன்பது பேர் தங்கள் உயிர்களைத்தான் தந்தார்கள். பதினெட்டு கல் தொலைவுக்குள்ளே நாம் இருக்கிறோம், ஏழு கோடி தமிழர்கள். அவர்கள் அப்படிப்பட்ட முப்படைகளை தயாரித்தார். விமானப்படையை தயாரித்தார் காட்டுக்குள்ளே இருந்து கொண்டு, தரைப்படையை தயாரித்தார், கடல் படையை தயாரித்தார். இந்த சாதனை உலக வரலாற்றில் எந்த நாட்டிலும் எந்த புரட்சி தலைவனும் செய்தது கிடையாது என்பதை தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய இளைஞர்களை பார்க்கிறேன், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய காலத்துக்கு பின்னால் இவர்கள் காலத்திலாவது தமிழீழம் விடியாதா என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய எனக்கு எவ்வளவு இளைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இவர்கள் அரசியல் கட்சி ஆர்வம் கொண்டவர்கள் அல்ல, தேர்தல் அரசியலிலே ஆர்வம் கொண்டவர்கள் அல்ல, தமிழனுக்காக வந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை சென்னை மாநகரம் பூராவும் விளம்பரப்படுத்தவர்களாலே இயலவில்லை. இல்லையேல் மே பதினேழு இயக்கத்தினுடைய சுவரொட்டிகள் சென்னை மாநகர் பூராவும் தெரியும். அப்படி இருந்தும் இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கிறது. ஆக உணர்ச்சி செத்து போகாது. தமிழனுடைய மான உணர்ச்சி அவனுடைய குருதி ஓட்டத்தோடு கலந்தது, அவனுடைய ரத்தத்தோடு கலந்தது. அங்கே தாய்மார்களும் போராடினார்கள். அன்னை பூபதி உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார்கள். அங்கயற்கண்ணி முதுகிலே வெடிமருந்துகளை சுமந்து கொண்டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கடலிலே நீந்தி ஆறாயிரம் டன் எடையுள்ள சிங்களவனுடைய போர்க்கப்பலை தகர்த்து அவளும் அந்த கடலோடு கடலாக மறைந்து போனாள். அதற்கு முதல் நாள் தான் அவள் வீட்டுக்கு போனாள். ஒன்றரை வருடம் கழித்து அவள் தாயார் கேட்டார், நீ திரும்ப எப்போ வருவேன்னு. நான் திரும்ப வருவேனான்னு சொல்ல முடியாது, ஒருவேளை வரவே மாட்டேன்னு சொன்னான். அப்ப சொல்லிட்டு அவ சொன்னா, நான் வரப்போற விழாவில், நல்லூர் கந்தசாமி கோயில் விழாவில் நிறைய தமிழர்கள் வந்தால் இங்கு உன் வீட்டை தேடி வருவார்களே, நீ காசுக்கு என்ன செய்வாய் என்று கேட்டான். இல்லை, இந்த கருப்பட்டி விற்கக்கூடிய ஒரு பொருள் இங்கே இருக்கிறது, அதை கொண்டு போய் விற்று அதில் கொஞ்சம் லாபம் கிடைக்கும், அதை வச்சு வர்றவங்களுக்கு சோறு போட்டுருவேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் அந்த கடலோடு போய்விட்டாள் அங்கே கண்ணி. இப்படி ஆண்களும் பெண்களும், ஏன் பச்சை பாலகன், எட்டு வயது நிறைந்த பாலகன் பாலச்சந்திரன் கொடுமையாக கொல்லப்பட்டானே, ஐந்து துப்பாக்கி ரவைகள் அவனுடைய மார்பிலே பாய்ந்தனவே.
அதாவது இவ்வளவு கொடுமை, அங்குள்ள பெண்களை நாசப்படுத்தினார்கள். இசைப்பிரியாவை அவர்கள் பதினாறு சிங்கள ராணுவ வீரர்கள் மோசமாக கற்பழித்து, நான் இப்படி கற்பழித்தேன் இப்படி கற்பழித்தேன் என்று பேசியதை சேனல் போர் ரெக்கார்ட் செய்து வெளியே கொண்டு வந்து போட்டது. இதை அமெரிக்க நாடாளுமன்றத்தினுடைய அரங்கத்திலே பல எம்பிக்கள் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு அழுதார்கள், இவ்வளவு கொடுமையா அங்கே நடக்கிறது என்று சொல்லி. அந்த இன்னும் சொல்ல போனால் அந்த சேனல் போரினுடைய பங்களிப்பை என் பெயரையே வெளியிடாத தினமலர் பத்திரிகையை நான் பாராட்டுகிறேன். எனக்கு விருப்பம் இருப்பதும் கிடையாது. நான் அப்பொழுது வேலூர் சிறையிலே இருந்தேன். அப்பொழுது தினமலர் பத்திரிகையினுடைய ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, அவர் இப்பொழுது இல்லை, அவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அதிலே தமிழர்கள் தான் ஆதி பூர்வ குடிகள் என்று சொல்லிவிட்டு சேனல் போர் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறது. அதில் உலகத்தில் முதல் முதல் நாகரீகத்தை கண்டவர்கள் டைகிரிஸ் யூப்ரடிஸ் நதிகளுக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் அவர்கள். இன்றைக்கு அது ஈராக் ஈரானாக மாறியிருக்கிறது. அங்கே அவர்கள் அந்த மக்களை பாதுகாப்பதற்காக தங்கள் இதை பண்ணார்கள். அதுதான் பழமையான நகரம் என்று அவன் சொன்னான். அவன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள நகரத்தை சொல்கிறான். ஆனால் சேனல் போர் பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே கடலுக்கு அப்பாலே இருந்த தமிழர்களின் நகரம்தான் காவிரி பூம்பட்டினம் என்று கிருஷ்ணமூர்த்தி எழுதினார். நான் ஏன் அவர் பெயரை சொல்கிறேன் என்றால், நான் வந்து சொல்வது பொய் என்று யாரும் நினைக்கக்கூடாது. அவர் அது ஆதாரங்களோடு எழுதினார். உலகத்தில் பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு நகர நாகரிகத்தை வைத்திருந்தவர்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட தமிழினம் இன்றைக்கு நீதி கேட்டு பிச்சை எடுக்கிற நிலைமையிலே உலகத்திலே இருக்கிறது. இந்த திருமுருகன் காந்தி ரெண்டு தீர்ப்பாயத்திலே போய் கலந்து கொண்டார். ஒன்று அயர்லாந்திலே நடைபெற்ற தீர்ப்பாயம். அந்த தீர்ப்பாயத்திலே போய் நடந்தது இனப்படுகொலை, போர்க்குற்றம் அல்ல, not a battle field, நடந்தது ஜினோசைடு, இனப்படுகொலை என்று சொன்னார். பிறகு ஜெர்மனிக்கு பக்கத்திலே அங்கே ஒரு தீர்ப்பாயத்துக்கு சென்றார். அங்கே போய் யாரெல்லாம் இதற்கு உதவி செய்கிறார்கள் இந்த இனப்படுகொலைக்கு, நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொன்னபோது ஜெர்மனி ஆதரவு கொடுத்தது. மே பதினேழு பதினெட்டு நாட்களுக்கு பிறகு உலகம் ஏதாவது விதத்திலே தமிழனுக்காக குரல் கொடுக்கும் என்று என்னை போன்றவன் ஏங்கிக் கொண்டிருந்த பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கவுன்சில் ஜெனீவாவில் இருக்கிறது அல்லவா, அதிலே ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். நாற்பத்தி ஏழு நாடுகள் அதிலே உறுப்பு நாடுகள். என்ன தீர்மானம் தெரியுமா? ராஜபக்சே தயாரித்த தீர்மானம். ராஜபக்சேயும் இந்தியாவும் சேர்ந்து தயாரித்த தீர்மானம். ஒரு பயங்கரவாத இயக்கத்தை அழித்து ஒழித்த பெருமை ராஜபக்சேக்கு தான் உண்டு என்று ஐநாவினுடைய மனித உரிமை கவுன்சிலிலே அந்த தீர்மானத்தை வைத்தார்கள். அந்த தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு காரணம் இந்திய அரசாங்கம். ஆறு நாடுகள் தான் அதற்கு ஓட்டு போடவில்லை, ஆதரித்து வெளியேறிவிட்டார்கள். மற்ற எல்லா நாடுகளும் ஆதரித்து ஓட்டு போட்டன. எதற்கு? ராஜபக்சே நடத்திய அந்த மனித இன படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு. அந்த ஜெனீவாவிலே வந்து ஓங்கிய குரலில் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை பேசியவர் திருமுருகன் காந்தி. இங்கு ஒரு வரி கூட ஒரு பத்திரிகையிலும் போடவில்லை. நான் இந்த பேச்சை முழுமையாக வாங்கி, இந்த பேச்சு எனக்கு ஜெனீவாவிலே இருந்து இவர் அனுப்பியிருக்கிறார் திருமுருகன் காந்தி என்று பத்திரிகைகளுக்கும் தொலைக்காட்சிகளுக்கும் நான் அறிக்கையாக கொடுத்தேன். அப்படிப்பட்ட அவர் உடல் நலம் கெட்டு உயிருக்கே ஆபத்து வந்து விடுமோ என்ற நிலையிலே சிறையிலே இருந்தார். நான் சிறையிலே போய் பார்த்தேன். கண்ணீர் விடுவதை தவிர வேறு வழி இல்லை. அவ்வளவு நோய்வாய்ப்பட்ட நிலையிலே இருந்தார். அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளின் மேலே வழக்குகள் ஒன்றன்பில் ஒன்றாக போடப்பட்டன. இன்னும் வழக்குகள் இருக்கின்றன. ஆனால் அவர் தன்னை முன்னிறுத்தப்படுத்திக் கொள்வதில்லை. கடற்கரையிலே ஆண்டுதோறும் இந்த மே பதினேழை ஒட்டி ஒரு உண்ணாவிரதம் அல்ல, ஒரு மாலை நேரத்தில் சுடர் விளக்கு ஏந்துகின்ற போராட்டத்தை நடத்துவார். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அங்கே வருவார்கள். அதை அத்தனையும் அவரும் அவருடைய தோழர்களும் செய்வார்கள். அவருடைய தோழர்கள் அவரை போலவே தன்னலமற்றவர்கள், தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாதவர்கள். தங்களுக்கு ஏதாவது பதவி வேண்டும், சட்டமன்றத்துக்கு நிற்கலாம், நாடாளுமன்றத்துக்கு நிற்கலாம் என்று ஆசைப்படுகிறவர்கள் அல்ல. தங்களை தாங்களே முத்துக்குமாரை போல தியாகம் செய்யக்கூடிய தியாகிகள் தான் இந்த may பதினேழு இயக்கத்திலே இருக்கிறார்கள். நான் எந்த அரசியலிலும் கலந்து கொள்ளாத இளைஞர்களை கரம் கூப்பி கேட்கிறேன், நீங்கள் மே பதினேழு இயக்கத்தை ஆதரியுங்கள், மே பதினேழு இயக்கத்துக்கு ஆதரவு கொடுங்கள், அதிலே உறுப்பினராக சேருங்கள். அதை செய்யக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. காலம் இப்படியே இருக்காது, காலம் மாறும். எப்படி நம்முடைய மேதகு தலைவர் ஒரு படையை உருவாக்கி எங்கே அந்த யானை இரவு போர்க்களத்தில் ஐயாயிரம் பேரை வைத்துக் கொண்டு ஐம்பதனாயிரம் சிங்கள படையை தோற்கடித்த வரலாறு உலக போர்க்கள சரித்திரங்களிலேயே எங்கேயும் கிடையாது. அதை செய்தவன் தமிழன்.
அதற்கு காரணம் பிரபாகரன், நடத்தியவர் பால்ராஜ். அந்த பால்ராஜோடு மூன்று இரவுகள் சேர்ந்து தங்கியிருக்கிறேன் நான் வன்னிக்காட்டிலே. சுத்தி ஒரு லட்சம் ராணுவம் நின்று கொண்டிருந்த அந்த காலத்தில் பால்ராஜை எனக்கு பாதுகாப்பாக வைத்திருந்தார் பிரபாகரன். பால்ராஜ் ஒவ்வொரு சண்டையையும் சொல்வார். அவன் நூறு பேர் இருப்பான், நாங்கள் பத்து பேர் இருப்போம். அந்த நூறு பேரும் பயந்து கொண்டே துப்பாக்கி எடுத்து சுடுவான். நாங்கள் நிமிர்ந்து நின்று அவன் உச்சந்தலையை பார்த்து சுடுவோம், ஓடிவிடுவார்கள். இப்படித்தான் நாங்கள் ஜெயித்தோம் என்று சொன்னார். அதற்கு பிறகு உலக வல்லரசுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஹிட்லரை எதிர்த்து போராடுவதை போல அன்றைக்கு போராட்டத்தில் நியாயம் இருந்தது. நம்முடைய பிரபாகரனை, நம்முடைய விடுதலை புலிகளை அழிக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை நாடுகளும் ஒன்று சேர்ந்து கொண்டு ஆயுதங்கள் கொடுத்தன. தமிழன் நாதியற்று போனான், தமிழச்சி நாதியற்று போனாள். எத்தனை பெண்கள் நாசமாக கற்பழிக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். கர்ப்பிணி பெண்களினுடைய வயிற்றை கிழித்து அதிலே இருக்கக்கூடிய அந்த சிசு வளர்கிறதே, அதை எடுத்து மண்ணிலே வீசினார்கள். அப்படி தொண்ணூத்தி ரெண்டு குழந்தைகள் வளர பிறக்க வேண்டிய குழந்தைகள் மண்ணிலே வீசப்பட்டன. அவர்கள் எட்டு தமிழர்களை கட்டி இழுத்து கொண்டு, நிர்வாணமாக கட்டி இழுத்து கொண்டு போய் மண்டியிட வைத்து உச்சந்தலையிலே சுட்டார்கள். அதுவும் சேனல் போர் வெளியிட்டது. எட்டு தமிழர்களை நிர்வாணமாக கொண்டு போய் நிறுத்தி சுட்டுக் கொன்றார்களே, வேறு நாட்டிலே நடக்குமா? வேறு இனத்திலே நடக்குமா? நாம் எட்டு கோடி பேர் இருந்தும் அவர்கள் செய்தார்கள். இங்கே வீரத்துக்கு பஞ்சமில்லை. ஒரு நாளைக்கு பத்திரிகை புரட்டால் பத்து படுகொலைகளாவது வருகிறது. இங்கே கணவன் மனைவியை கொலை செய்தான், மனைவியை கணவன் கொலை செய்தான். நண்பர்களுக்குள் மது அருந்துகிற இடத்திலே தகராறு வந்து விட்டது, கூட வந்த நண்பனையே கொன்று விட்டார்கள். இந்த செய்தி வராத ஒரு ஆளே கிடையாது. ஆக இங்கும் வீரம் இருக்கிறது. வழி தெரியாத வீரம், முட்டாள்தனமான வீரம், அக்கிரமமான வீரம். அந்த வீரம் முத்துக்குமாரினுடைய நெருப்பிலே இருந்து வளர வேண்டும். அப்படி வளர்ந்தால்தான் நாளைய உலகத்தில் நம்மை விட இளைஞர்கள், என்னை விட இளைஞர்கள் இந்த வரலாறெல்லாம் அறிந்து நம் இனத்தை காக்க வேண்டும் என்று துள்ளி எழுவார்கள். மீண்டும் திலீபன்கள் வருவார்கள், மீண்டும் கிட்டுக்கள் வருவார்கள், மீண்டும் பிரபாகரன் எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய இடத்திற்கு வருவார். அப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் ஈழத்து தமிழர்கள். அவர்கள் சார்பிலே சிவாஜிலிங்கத்தை நான் கைகூப்பி வரவேற்கிறேன். அவர் தமிழனுடைய மானத்தை காப்பதற்காக அவர் உயிருக்கும் ஆபத்து இருக்கிறது, போராடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். இது அரசியல் கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் கட்சிகளை வசைபாடுகிற கூட்டம் அல்ல, இனத்தினுடைய கண்ணீரையும் செந்நீரையும் பற்றி விளக்குகின்ற கூட்டம். இத்தனை பேர் நீங்கள் வந்திருக்கிறீர்கள், நான் பாராட்டுகிறேன். இனி ஒரு தடவை கூட்டம் போட்டால் இதை விட நாலு மடங்கு வர வேண்டும். சுவரொட்டி வேண்டுமென்றால் நான் தயாரித்து கொடுக்கிறேன். நீங்கள் கேட்ட போதெல்லாம் நான் எதுவும் இல்லை என்று சொன்னதில்லையே. நீங்கள் சொல்லியிருந்தால் ஒரு ஐயாயிரம் போஸ்டர்ஸ் அடித்து இந்த நகரம் பூராவிலும் ஒட்டியிருக்கலாம். இதை விட ஒரு பத்து மடங்கு கூட்டம் வந்திருக்கும். நாம் நம்பிக்கை இழக்க மாட்டோம். நான் என்றைக்கும் உங்கள் பக்கத்திலே இருப்பேன். நான் எதற்கும் அரசியல் ஆதாயத்துக்காக அரசியலிலே இல்லை. இந்த இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக. அவன் அகமதாபாத்திலே ஜனசங்கத்துக்காரனும் இந்து மகாசபைக்காரனும் வழியிலே வந்த ஆர் எஸ் எஸ் ஒரு மாநாடு நடத்தினான் இப்பொழுது போன மாசம். அந்த மாநாட்டிலே முப்பத்தி ரெண்டு பக்கம் கொண்ட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையினுடைய முதல் வாசகமே, இந்த நாட்டினுடைய பெயர் இனிமேல் இந்தியா என்று அழைக்கப்படாது, பாரதம் என்றுதான் அழைக்கப்படும். நாட்டின் தலைநகர் டெல்லியாக இருக்காது, வாரணாசிக்கு மாற்றப்படும். வாரணாசி தலைநகராகும். முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இங்கே பிழைக்க வழியுண்டே தவிர ஓட்டுரிமை கிடையாது, வாக்குரிமை கிடையாது. இந்தியும் சமஸ்கிருதம் மட்டும்தான் இங்கே இருக்கும். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே மதம் என்ற அடிப்படையிலே அந்த முப்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையை அவர்கள் அலகாபாத்திலே வெளியிட்டார்கள். ஒன்று மாத்திரம் நான் சொல்லுகிறேன், நீங்கள் நீங்கள் இன்று நீங்கள் வீட்டுக்கு போகிற போது யோசித்துக் கொண்டே போங்கள். அடுத்த நிகழ்ச்சிக்கு ஏராளமாக வர வேண்டும். கடற்கரைக்கு வந்தவர்கள் தானே. தம்பி திருமுருகன் காந்தி அதை நடத்துகிற பொழுது கடற்கரைக்கு வந்தவர்கள் தானே. நான் பிரசல்ஸிலே பேசினேன், பெல்ஜியத்திலே, ஐரோப்பிய நாடுகளினுடைய மாநாட்டிலே பேசினேன். அப்பொழுது ஒரே தீர்வு என்பது பொது வாக்கெடுப்பு தான், ரெஃபரண்டம். அதற்கு முன்பு இதை யாரும் சொன்னதில்லை, ஈழத்திலும் சொன்னதில்லை, எங்கும் சொன்னதில்லை. தந்தை செல்வா அவர்கள் போட்ட வட்டக்கோட்டை தீர்மானத்துக்கு பிறகு நேரடி வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்து தமிழர்களும் அந்தந்த நாடுகளிலே பங்கெடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை பிரசல்ஸிலே பேசி அதை புத்தகமாக வெளியிட்டேன். அதற்கு பிறகுதான் பொது வாக்கெடுப்பை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பித்தார்கள். அது ஒரு நாள் வரும். உலகத்திலே அறுபத்தி மூன்று நாடுகளிலே பொது வாக்கெடுப்பு நடந்திருக்கிறது. அதை போல பொது வாக்கெடுப்பு வரும். மானமுள்ள தமிழர்கள், பாச உணர்வுள்ள தமிழர்கள் அதற்கு ஓட்டு போடுவார்கள். உலகம் பூராம் இருக்கின்ற ஈழத்து தமிழர்கள் ஓட்டு போடுவார்கள். நாம் ஓட்டு போட வேண்டும் என்று கேட்கவில்லை. இந்த பொது வாக்கெடுப்பை ஈழத்து தமிழர்களே நடத்த வேண்டும். அப்படி ஒரு காலம் வரும். அப்பொழுது உலகம் கை கொடுக்கும். அப்படி உலகம் கை கொடுக்கிற போது இங்கே பதினெட்டு வயது இருபது வயதிலே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களே, நீங்கள் போர்க்கொடி உயர்த்தி அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து தமிழ்நாட்டிலே இருந்து இந்த இடிமுழக்க குரல் எழுகிறது என்ற நிலை வர வேண்டும். மகா நம்முடைய தலைவர் நான் எனக்கு தலைவராக நான் இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருப்பது பிரபாகரன் ஒருவரைத்தான். ஆகவே பிரபாகரன் புகழ் வாழ்க, அழியட்டும் சிங்களியம், மலரட்டும் தமிழீழம். நன்றி, வணக்கம்.